எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். திங்கட்கிழமை தென்காசி வந்தேன். தென்காசி வந்து நானும் அமீரும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இந்த குதிரையை பற்றி. இதை வந்து அவர் மகாராஷ்டிரா தானே, ஹைதராபாத்
ஹைதராபாத் அட்டு அட்டு ஃபார்ம்
ஹைதராபாத் அட்டு ஃபார்ம்
ஹைதராபாத்தில் அத்து ஃபார்ம்லேருந்து வாங்கின குதிரை பயங்கரமான ஓட்டம் இது. இந்த குதிரையை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டு பேசி போட்டிருந்தோம். அதை பார்த்த என்னுடைய சப்ஸ்கிரைபர், அதாவது ஃபாலோவர்ஸு, சப்ஸ்கிரைபரு, என் வீடியோவை நிறைய பார்க்குறவங்க, அமீர் வீடியோ பார்க்குறவங்க, என் பாயிங்க வந்துங்கிறாரு, இப்போ அமீரையும் பார்க்குறான்னு காலையிலேயே நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து
மேலப்பாளையம்.
மேலே போகலாம்.
மேலப்பாளையம்
மேலப்பாளையம் ரெண்டு நண்பர்கள் வந்திருக்காங்க. நாம் நேரடியாக அவங்ககிட்டயே பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
உங்கள் பேர் பாய்?
நல்லா இருக்கீங்களா பாய்? ஏன் நிஜாம் பாய்.
நிஜாம்.
நிஜாம். ஆமாம்
ஓகே பாய், உங்கள் பேர்?
என் பேர் யாசர்.
யாசர். திருநெல்வேலி மேலப்பாளையமா?
மேலப்பாளையம்.
சொல்லுங்கள் பாய், நம்ம ஜனங்கிட்ட என்னங்கிறத.
பாய். அமீர் பாய் பார்க்கறதுக்கு எங்கேருந்து வந்திருந்தோம் தெரியுதுங்களா? அப்போ அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. ஒரு வாரம் எங்களால் பார்க்கணும், அமீர் பாய் பார்க்கணும்னு நினச்சிருந்தோம், எங்களால் முடியலை. ஒர்க் விஷயமா வந்து அலைஞ்சிட்டோம் சரிங்களா? அமீர் பாயை பார்க்க வந்த இடத்துல அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஹுசைன் பாபு போய் உள்ள வீட்டில் இருக்காப்புல, சஸ்பேஸாக இருக்காப்புல.
சர்ப்ரைஸ்.
அது எங்களுக்கு இருக்கிறது எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்துட்டு கிளம்பி ரெண்டு நாளில் கிளம்பிட்டாங்க அப்படின்னு நினச்சோம். பாய் ஒரு வாரம் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம். பாயை உடனே வெளியே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தெரியாமல் அமீர் பாய் நினச்சிடாப்புல. அவர் எங்களுக்கு தெரியாமல் சஸ்பேஸாக வெளியே கூட்டு வராப்புல. பாயை பார்த்தே வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த அட்டு ஃபார்ம்ல இந்த குதிரையை பார்க்க வந்தோம், அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நாங்கள் அமீர் பாய்ட்டையும் கேட்டிருந்தோம், பாய் நீங்கள் என்னால் தந்துருந்த அந்த குதிரையை கொடுங்க. ஏன்னா இந்த குதிரையை நாங்கள் ஏன் கேட்டோம் அப்படின்னா அதோடைய ஃபீடை பார்த்து நாங்கள் கேட்டோம். நல்ல ஃபீடு சரிங்களா? அப்போ கேட்டிருந்தோம். அப்போ அமீர் பாய் சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போட்டிருக்கோம் பை, இதை யாருமே கேட்க வேண்டாம் பை அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் சேல் போஸ்ட் நம்ம போடல, இதை கொடுக்குற பிளானே கிடையாது பை, நீங்கள் போய் இதை கேட்டுக்கிட வேண்டாம் அப்படின்னாரு. அப்போ அமீர் பாய்கிட்ட சொன்னோம், பை நமக்கு தருவீங்களாண்ணா பை, உங்கள் வீட்டில் என்ன ஒன்று எங்கள் வீட்டில் என்ன ஒன்று தான் பை, நம்ம அடுத்து எங்கள் பந்தயத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிக்கிற அளவுக்கு இது ஃபீடு இருக்குது, நல்ல ஃபீடு. அடுத்து நம்ம எங்கே போகிறா இருந்தாலும் சொல்லுங்கள் போய், நம்ம ஒன்றா சேர்ந்து போய்க்கலாம் போய், இப்போ பந்தயம் தான் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் அப்படின்னு சொன்னார். அது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு.
எந்த பந்தயத்துக்குனாலும் கொண்டு போனால் கன்ஃபார்மாக சொல்லி வச்சு நம்ம ப்ரைஸ் அடிக்கலாம். அந்த அளவுக்கு இது கேரண்டி. நமக்கு கிடைச்ச ஒரு, எனக்கும் அமீருக்கும் கிடைச்ச ஒரு பொக்கிஷம்.
ஒரு ஒரு கிஃப்ட்டு
இதில் அமீர் வேற இல்லை, நான் வேற இல்லை. அமீர் குதிரையும் எனக்கு தான், என் குதிரையும் அமீர் தான்.
சக்காஃப்.
அதனால் அதனால் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கிடைச்சா இது பொக்கிஷம்.
ஏய்
இதை கடைசி வரையும் நாங்கள் விற்க மாட்டோம். எங்கள் தான் இந்த உயிர் இருக்கும். ஒன்றுதான். சொல்லுங்க பாய், அமீர் பாய் பேசுங்க.
அதான் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஜனங்க பார்க்குறாங்கல்ல.
நம்ம சகாஃபை சொல்றதுக்கு வந்து வார்த்தையே கிடையாது. சகாஃப் வந்து உண்மையிலே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வரன் மாதிரி கிடைச்சிருக்கு.
என்னோட லைஃப்லேயே வந்து நான் ஃபஸ்ட் டைம் எடுத்த குதிரை வந்து ஷக்காஃப் ஒன்று தான். அதனால் வந்து இப்போ நான் சொல்ல இதுக்கு மொதல் நன்றி வந்து நான் வந்து நம்ம ஆம்பூர் அப்போ தான் நான் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த ஒரு பொருள் கிடைச்சது. இப்பவும் நல்லா பேர் சொல்லுது இந்த குதிரை. இப்போ நம்ம வேலூரில் வந்து நம்ம சுல்தான் பாய், இந்த வேலூரில் வந்து உசேன் பாய் சுல்தான் வச்சிருக்காரு. அதே மாதிரி தென்காசியில் வந்து சக்காஃப், சரிங்களா? அண்ணன் தம்பி மாதிரி வந்து சேம் ஸ்பீடு எல்லாமே, தொழிலும் சரி, ரைடிங்கும் சரி, கேரக்டர் எல்லாமே நல்லா இருக்கு. பாபுபாயை ஓட்ட ஆசைப்பட்டு வந்தார் இந்த குதிரையை. அதுக்கப்புறம் ஸ்பீடை பார்த்துட்டு இல்லைப்பா இது போகிற ஸ்பீடு நம்மளால உட்கார முடியாது அப்படின்ட்டார். ஆனால் இருந்தாலும் பாபுபாய் உட்கார வச்சு திங்களும் ஒரு வீடியோ போடுவோம், கண்டிப்பாக நீங்கள் பாருங்க. திங்களும் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுவோம் நாங்கள் ஓட்டுற மாதிரி, சரிங்களா?
வேலூரில் வேலூர் சேர்னா சுல்தான் வாங்கியிருக்காரு, அவருக்கு அமைஞ்சது. ரெண்டாவதா தென்காசியில் சகாப்பை நம்ம அமீர் வாங்கியிருக்காரு, அவருக்கு அமைஞ்சது. மூணாவதாக நாம் எடுக்கிறோம்,
அடுத்து பாபுபாய்க்கு வந்து அதுவும் ஹைதராபாத் நம்ம அட்டு ஃபார்ம்லாம் எடுக்கணும். அவர் குதிரை சொல்லி வச்சிருக்கோம்.
கண்டிப்பாக ஒன்று எடுக்கிறோம்,
அவர் பாபுபாய் சொல்லிட்டாரு, எனக்கு இதே மாதிரி ஒரு குதிரை நல்ல குணத்தில் ஒரு குதிரை வேணும்ட்டாரு. அதனால வந்து அடுத்த குதிரை வந்து பாபுபாய் பார்த்துருக்கோம், அது அட்டோட சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக நான் எடுத்தேன்.
நிச்சயமாக நாங்கள் எடுப்போம்.
அது ஹைதராபாத் குதிரை வேணும்ட்டாரு அவரு.
அதே தான் அங்கே தான் போய் எடுக்கிறோம்.
இங்கே உள்ள குதிரை எனக்கு ஹைதராபாத் குதிரை தான் வேணும்ட்டாரு. என்ன கேட்டால் இல்லை அங்கே உள்ள குதிரை நல்லா ஸ்பீடு நல்லா இருக்கு, கேரட் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு குதிரைங்க எல்லாருமே, சரிங்களா?
குணம் நல்ல குணம், நல்லா ஸ்பீடு ஓட்ட நமக்கு தான் தைரியம் வேணும்.
அந்த மாதிரி நல்லா இருக்கு குதிரை எல்லாமே. மாஷா அல்லாஹ் நம்மளுக்கு ஷக்காஃப் வந்து நல்ல ஒரு சூப்பர் குதிரை, சரிங்களா?
நம்மளை பார்க்க வந்த ரெண்டு தம்பிமார்களும் அவங்க வாழ்க்கையில் இன்னும் நல்ல வளர்ச்சி அடையணும். அதுக்காக அல்லாஹ்கிட்ட நான் கண்டிப்பாக துவா பண்ணுவேன்.